ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபியோட வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் வந்து நான் அந்த பவுடர் வந்து ரெடி பண்ணிக்கிறேன்.
இன்ஸ்டண்ட்டாக ஒரு டென் மினிட்ஸில் வந்து உளுந்தங்கஞ்சி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இது நல்லா ப்ரௌன் ஆகிற வரையும் வந்து வறுத்துக்கிட்டே இருங்க. சிம்லேயே வச்சு வந்து வருங்க. இப்படி கிண்டிகிட்டே இருந்தோம்னா இது கீழே அடி பிடிக்காம வந்து கருகாமல் கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆகும். அதனால் கிண்டிகிட்டே இருக்க கொஞ்சம் நேரம் கிண்டோம்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் கிண்டோம்னாலே கொஞ்சம் மணக்க ஆரம்பிக்கும். உளுந்து நல்லா வறுபட்டு இந்த பாருங்க லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. நல்லா வாசமாக இருக்கும், மணக்கும். அந்த டைமில் வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஸ்டேஜ் வரையும் வறுத்தாலே போதும். ரொம்ப நேரம் ரெட்டிஷாலாம் வறுத்துடக்கூடாது. லைட்டாக வந்து ஒன்று ரெண்டு ப்ரௌனாக இருக்கிறப்பே வந்துட்டு அமர்த்திடலாம் ஸ்டவ்வை. நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு, அவ்வளோதான் போதும். இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஏன்னா ஆற வச்சுட்டு தான் வந்து நம்ம எல்லாத்தையுமே அரைக்க போகிறோம். உளுந்து மட்டும் வந்து ஒரு கப்பு எடுத்துக்கணும். உளுந்து வந்துட்டு ஒரு கப்பு, கருப்பு உளுந்து எடுக்கிறீங்கனாலும் கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம், இல்லை வெள்ளை உளுந்து எடுக்கிறனாலும் வெள்ளை உளுந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த உளுந்தை வந்து வறுத்து அப்படியே பொடி பண்ணி புட்டும் வந்துட்டு செய்வாங்க. இந்த உளுந்தங்கஞ்சி பவுட்ரு வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து டக்குன்னு கஞ்சி காய்ச்சி குடிக்கணும். இது நின்று வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை பொடி பண்ணி ரெடி பண்ணி அதுக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும். இது நம்ம இது வந்து நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு வந்துட்டு இருக்கும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. ரெண்டு மாதம் வரையும் வந்து வெளியில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆறு மாதம் வரைக்கும் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வந்து அப்படியே கெடாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வறுத்து தானே எல்லாமே பொடி பண்ணுறோம். ஸோ வந்து எதுவும் கெட்டெல்லாம் போகாது, நல்லாவே இருக்கும். இவ்வளோ நாள் வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். உளுந்துலேயே வந்து நிறைய சத்து இருக்குது. போனுக்கெலாம் வந்துட்டு உளுந்து, இந்த உளுந்தங்களி, உளுந்து புட்டு, உளுந்து கஞ்சி, இந்த மாதிரி நிறையா வந்துட்டு சொல்லுவாங்க எலும்புக்கு வந்து சத்து அப்படின்ட்டு. இந்த பீரியட்ஸ் டைம்லலாம் வந்து உளுந்தங்கஞ்சிலாம் வந்துட்டு நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த பெயின்லாம் வந்து டக்குன்னு ரிலீஃப் ஆகும். அந்த மாதிரி நிறையா பெனிஃபிட்ஸ் வந்து உளுந்துக்கு இருக்குது. இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். ஏன்னா இது வறுத்து அரைக்கணும்ல, அரைச்சி இது பண்ணுறதுக்கு வந்து அந்த நல்லா ஆறி இருந்தால் தான் வந்துட்டு அரைக்க முடியும். நம்ம குவான்டிட்டி நிறையா வந்து செய்கிறப்ப மிஷின்லேயே கொடுத்து கூட வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக செய்கிறனால மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாலே போதும். இப்போ உளுந்து வறுத்தாச்சு. அடுத்து வந்து அரிசியும் வெந்தயமும் வறுத்துட்டு வந்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி, பச்சரிசி எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம், இல்லை நார்மலாக சாப்பாட்டுக்கு இருக்க அரிசி எடுத்துக்கிறீங்கனாலும் எடுத்துக்கலாம். இது வந்து அந்த பொரி அரிசி மாதிரி பொரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் வந்து இதை ஆஃப் பண்ணிடணும். இது உளுந்து, இந்த ப அரிசி, வெந்தயம், இது மூணையும் வந்து ஒன்றா கொட்டி வறுக்கலாமா அப்படின்னா வந்துட்டு, ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பதத்தில் வந்து வறுபடும். இப்போ உளுந்து வந்து லைட்டாக ப்ரௌனானாலே போதும் அப்படின்னு சொன்னேன். இந்த அரிசி பார்த்திங்கன்னா பொரி அரிசி மாதிரி கொஞ்சம் பொரிஞ்சு வந்தாலே போதும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஹீட்டில் வந்துட்டு இதாகும், டிஃப்ரெண்ட் ஆகும். அதெல்லாம் வந்து நம்ம இப்போ தனியாக வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த பொரி அரிசி வந்து வறுத்து நல்லா பொரி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். அரிசி வந்து பொரிஞ்சு வந்துருச்சு, அவ்வளோதான். இதை வந்து இதையும் ஆற வச்சுட்டு அடுத்து வெந்தயம் வறுத்து எடுத்துக்குவோம்.
அவ்வளோதான், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது வந்து உளுந்து போட்டு வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பிளேட்லேயே வந்து இதையும் சேர்த்து கொட்டிடுவோம். அடுத்து வந்து வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எதுவும் வந்து வறுத்ததுக்கப்புறம் லைட்டாக வாசம் வரும், அது மணக்கும். அந்த டைமில் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மூணையும் வந்து நல்லா ஆற வச்சுட்டு அப்படியே வந்து பவுடர் ஆக்கி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து ஜாரில் போட்டு வந்து நம்ம அரைக்கணும். அதனால் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதையும் வந்துட்டு நல்லா வறுத்தாச்சு, அதோட சேர்த்துக்குவோம். ஆறட்டும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம பவுட்ரு பண்ணணும். ஆறட்டும்.
ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா இதை பவுடராக்கி சலிச்சு எடுத்துக்கலாம். அரைச்சாச்சுனாலும் நைஸாக அரைச்சிக்கிட்டாச்சு. என்னதான் நம்ம நல்லா அரைச்சாலும் கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்கும். அதை வந்து நம்ம சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்குவோம். நல்லா பவுடர் ஆயிரும். மறுபடியும் அதை இன்னொரு வாட்டி மிக்சியில் போட்டு பல்ஸில் வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதை வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக அந்த பவுடர் வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் லாங்காக வந்து ஒரு ஆறு மாதம் வரையும் ஸ்டோர் பண்ண முடியும். வெளியில் வச்சோம்னா ரெண்டு மாதம் வரையும் நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். இப்போ எப்படி இந்த கஞ்சி செய்கிறதுன்னு வந்து பார்க்கலாம்.
அந்த குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி மாவு வந்து எடுத்துக்கிறேன்.
பேன்
தண்ணி வந்து ரெண்டு டம்ளர் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு அந்த கஞ்சி வந்து ரெடி ஆயிரும். நல்லா வந்து அந்த கட்டிப்படாமல் அந்த கட்டியை உடச்சி விட்டு நல்லா கிண்டிக்கங்க. தண்ணி மாதிரி தான் இருக்கும். நம்ம சிம்மில் வச்சு இதை நம்ம ஹீட் பண்ண ஹீட் பண்ண கொஞ்சம் கொல கொலன்னு கெட்டி ஆயிரும். நம்ம வந்து அந்த ஹீட் பண்ணுறப்பே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த உளுந்து வந்து கொஞ்சம் வேகட்டும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வந்து நல்லா அந்த சிம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு இனிப்பாக வேணும் அப்படின்னா நாட்டு சக்கரை இல்லை பனங்கள் கண்டு எது வேணாலும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இல்லை சர்க்கரை வேணாலும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா சர்க்கரையை ஸ்கிப் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கள் கண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து அந்த நாட்டு சர்க்கரை சேர்த்தனால கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆயிரும். இதே நம்ம சுகர் ஆட் பண்ணோம் அப்படின்னா வெள்ளையாகவே வந்துட்டு இருக்கும். லைட்டாக வந்து ப்ரௌன் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெசிபி வந்து செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.